என்ன?
சந்தையில அழகுல ஒரு சூப்பர் மாடுண்ணே.
கண்டிப்பா வீட்டு அளவுக்கு இருந்தா போதும்.
தொழுல கொண்டு கெட்டினா போதும், அழகு இருந்தா போதும். இது பால் கறக்குன்னே தேவையில்ல.
ஆமா ஆமா, பால் இருக்கு, 3 3.5 இருக்கு.
கண்ணுட்டி அதே மாதிரி இருக்கு. மூன்று இருக்கணும். அழகுள்ள மாடுண்ணே.
தெளிவா இருக்கு, அழகு.
தொழுல கெட்டு இருந்து காலைல எந்திரிச்சு பார்த்தா போதும், அவ்வளவு மனசுல இருக்க கஷ்டம் பூரா போயிடும்.
ஆமா, சரி, அழகுல சூப்பர் மாடு.
அப்படிதானே? அழகுல சூப்பர் மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
தலையத்து.
தலை ஈத்துனே மாடு மீடியமான சைஸ், ஒரு சம்சாரிக்கு ஏத்த மாடு.
ஆமா, தலையத்து.
அப்படிதானே?
ஆமா, கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு பெட்டை கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கும் என்ன அதுனே?
3 3.5 இருக்கும்.
3 3.5 வரும். அப்படிதானே?
ஆமா,
சரி, இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம வாங்கிட்டு போறோம்னா?
இது 10 இதுக்கு வச்சுக்கலாமே.
10 ஈத்து வச்சுக்கலாம்.
தலையத்தே தான்.
தலையீத்தே தானே?
ஆமா,
சரி, ஓகே. ஒரு சம்சாரி இதை வாங்கிட்டு போறோம்னா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லுங்க.
நல்ல பிரயோஜனம். வீட்டுக்கு அது வாட்டில் வீட்டு வாசலை கட்டி கிடந்தா போதும்.
கட்டி கிடந்தா போதும். கட்டி கிடந்து அழகு தானே?
ஆமா, பார்க்க பார்க்க அழகுதான். அழகு தான், அழகுக்கு தான் கிடையாது, அழகுக்கு தான் கிடையாது.
யார் இந்த மாடு எல்லாரும் பார்த்து போயிட்டே இருக்காங்களே.
விலையில ஆகலை. இல்ல 37 ரூபா சொல்லுவோம், 33 ரூபாய்க்கு கேள்வி.
விலைகள் அவ்வளோண்ணே. எவ்வளவு வரும்? எவ்வளவு சொல்லுது? 33 ரூபாய் கேள்வி. எவ்வளோ ஃபைனலா விடுவீங்கண்ணே?
35 ரூபான்னு தான் கொடுக்கணும்.
35 கொடுப்பீங்கண்ணே.
இல்லைன்னா வீட்டுக்கு போகும்.
ஓ, ரோஸ் காமுண்ணே. நமக்கு எந்த ஊர்ண்ணே?
நமக்கு செக்கார கேரண்டி சொல்லி கொடுத்துக்கலாம்.
சொல்லி கொடுத்துருண்ணே. கேரண்டி சொல்லி கொடுத்தா. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
பொம்பளை ஒரு 15 நாள் இருக்கும்.
கண்ணு நல்ல கண்ணு இருக்குண்ணே. 15 நாள் தான் இருக்கும். மாடு பால் கறக்க வைக்க எத்த வைக்கலாம் ஒண்ணும் செய்யாத. கொஞ்சம் நாடு மிக்சிங்கா இருக்கு.
அதில் வந்து இல்லை.
அப்படிதானே?
ஆமாம், கிராஸ்
கிராஸ் தான். கொஞ்சம் நாடு, ஜெர்சி, ஹெச்எப் எல்லாம் கிராஸ் தான்.
எல்லாம் கிராஸ் தான்.
சரி, ஓகே ஓகே. கண்ணு மாடு.
ஆமா.
கண்ணு வந்து கிரு கிராஸ்.
ஆமா,
மாடு நல்லா ஜெர்சி கிராஸான மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ரெண்டு ஈத்து இருக்கு.
மாடு 2000 மாடா இருக்கும்.
ஆமா,
அப்படிதானே? கறவை எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கா என்ன அதுனே?
கறவை 5 5 10 வழி இருக்கு.
10 சொல்லியிருக்காவனே. 10 இருக்குன்னா அந்த மாட்டி நல்லா இருக்க.
ஆமா இருக்கு.
10 கண்டிப்பா இருக்கும். உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிய?
9 இருக்கும்.
9வது கண்டிப்பா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் எப்படிண்ணே?
50 சொன்னிச்சு 45 வாங்கியிருக்கு.
45ன்னு வாங்கிருக்கேன். எந்த ஊர் போகுதுண்ணே?
இது முக்கடல் பக்கம் அரியாயபுரம் போகுது.
முக்கூடல் பக்கம் போகுது. 1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
35 தான்.
35 ரூபா தான். எத்தனை மாடு வச்சிருக்கியா?
அது 4-5 மாடு கிடக்கு.
4-5 மாடு. காட்டு மேய்ச்சலா இல்ல
வீட்டில் தான் எல்லாம் போகும்.
எல்லாம் காட்டு மேய்ச்சலும் போகும், வீட்லயே யாராவது வச்சிட்டு இருக்கியா? அப்படிதானே?
ஆமா,
இந்த மாட்டை என்ன சிறப்பு இருக்குன்னு இந்த மாடு வாங்கிருக்கியா?
ஏன்னா மாடு நல்லா இருக்குல்ல?
மாடு நல்லா இருக்கலாண்ணே.
மாடு நல்லா இருக்கு, இலை மாடா இருக்கு.
எல்லா மாடா இருக்கு. இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
அது 5 வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
இழப்பு இந்த மாதிரிலாம் பாத்துல எப்படி?
அதனால
அதெல்லாம் இல்ல. காம்பு பாத்துல எப்படி? தூரிலாம் எப்படி இருக்கு?
அது அழகா இருக்கு, அழகா இருக்கு.
கல் காம்பா என்ன ஏதுன்னு பாத்துல எப்படி?
சரி சரின்னு இருக்கு.
நம்ம மாடு வாங்கினா ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் பார்த்து வாங்கணும்ண்ணே?
காம்பை பார்க்கணும், சுழியை பார்க்கணும்.
சுழியை பார்க்கணும். சுழி எது இந்த சுழி இருக்க கூடாதுண்ணே.
அது நிறைய சுழி இருக்கு.
நிறைய சுழி எது மெயினா எந்த சுழி இருக்கக்கூடாது அதை மட்டும் சொல்லுங்க.
2 சுழி இருக்கக்கூடாது.
ரெண்டு சுழி இருக்கக்கூடாது. வேற மண்டியில எந்த சுழி இருக்கக்கூடாது சொல்லுவாங்க.
ஆமா, மண்டையில இப்படி இப்படி இருக்கக்கூடாது.
இப்படி ரெண்டு சுழி இருக்கக்கூடாது. ஏன்னா வாங்கிடலாம் மாடை. சரி, எங்கனாலும் வாங்கலாம்.
மற்ற ஒரு சுழி இருந்தா எங்கெல்லாம் வாங்கலாம்.
சரிங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்னாச்சு ஆளு சோகமா நிக்கலாம்? மாடு பூரா அப்படியே நிக்க முழுக்கிறேன்.
ஆமா ஆமா, இன்னைக்கு மாடு விற்பனை இல்லை. ஜம்பல் இன்னைக்கு ஜம்பல் கேட்கவே இல்லை.
ரொம்ப ஜம்பல் முழுக்கிறேன். கேட்க வழியில மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
மாடு மொத்தம் 15
15 மாடு வந்து எத்தனை மாடு கொடுத்துருக்கீங்க?
4 மாடு இருக்கு.
4 மாடு. இது 11 மாடு நிக்கு.
அது மாட்டுக்காரியா தள்ளி விட்டுருக்கு. ஆமா ஆமா,
11 மாடு நிக்கு அப்படித்தானே? சரி, ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க.
வயசு மாடு 25 ரூபாய் சொல்லுது. 20 கிலோ கேட்காங்க.
25 ரூபா. கறவை எவ்வளவு வரும்? கறவை எவ்வளவு வரும்?
ரெண்டு தான் ஒரு 8க்கு 7 வரும்.
7 வரும் அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி, ஓகே. இந்த மாடு எவ்வளவு பால் இருக்கும்?
அது ஒரு 8 லிட்டர் வரும்.
எவ்வளவு? 8 லிட்டரு. ரேட் எவ்வளவு சொல்லுதிய? விலை விலை 30.
30 ரூபா சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
5 வந்தா கொடுத்துடலாம்.
அஞ்சு கொடுக்கலாம். இந்த மாடு நல்ல மாடுனே.
ஆமா.
மொட்டையோ மோட்டி டைப்பான மாடு.
மொட்டை மொட்டை.
இது கறவை எவ்வளவு வரும்?
ஆமா, அது ஒரு 4 லிட்டர் வரும். 2 8 லிட்டர்.
2000 8. ஆளுக்கு தப்பு வராது. விலை எவ்வளவு சொல்லுதிய?
அடுத்த போறாரு. விலை வந்து 27 ரூபா சொல்லுது. 20 கிலோ கேட்காங்க. அதை
27 ஒரு 25 கொடுத்துடலாம்.
20 கிலோ கேட்காங்க.
20 கிலோ இந்த மாடு இது நல்ல மாடு.
ஆமா ஆமா, ஆமா.
இது நல்ல பெரிய மாடுலானே. இது கறவை எவ்வளவு இருக்கு?
இது கதை 2 10 லிட்டர் இருக்கு.
10 லிட்டர் பால் வருது.
ஆமா.
சரி, ஓகே. இதுக்கு அது எவ்வளவு சொல்லுது விலை?
இது 37 ரூபா சொல்லிச்சு.
ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
அஞ்சு கட்டை கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். அந்த மாடு இது கொஞ்சம் உடசலா இருக்கு.
எது? ஆமா ஆமா.
இது எவ்வளவு சொல்லுதிய?
37 ரூபா சொல்லிச்சு.
37 ரூபா சொல்லுதிய. ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
அஞ்சு கட்டை கொடுத்துட வேண்டியதான்.
30 கிலோனா கொடுத்துடலாம்.
ஆமா.
சரி, இந்த மாடு இது நல்லா மடி நல்லா இருக்க.
ஆ ஆமா.
இது எவ்வளவு கறவை வரும்?
இது ஒரு 2 பேரும் 10 லிட்டர் இருக்கும்.
ஆ, 8க்கு தப்பு வராது.
10 லிட்டருக்கும் 8 போகாது.
விலை எவ்வளவு சொல்லுதிய?
வேற 33 ரூபா சொல்லுது.
33. இந்த மாடு
அது 30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்லுதிய. கறவை எவ்வளவு வரும்?
கறவை 2 பேரும் 8 இருக்கும்.
8 வரும் அப்படிதானே?
ஆமா.
ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
ஒரு 30 ரூபாய் சொல்லிச்சு. கீழே வந்தா கொடுக்கலாம்.
சரி, ஓகே. இந்த மாடு, இந்த மாடு
30 ரூபாய் சொல்லிச்சு.
மடி நல்லா இருக்கா?
30 ரூபா சொல்லிச்சு.
30 ரூபா சொல்லு. கறவை எவ்வளவு வரும்?
கறவை 2 8 இருக்கு.
8 வரும் அப்படிதானே?
ஆமா.
இந்த மாடு வெள்ளை கருப்பு
வெள்ளை கருப்பு 40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா சொல்லுதிய. கண்ணு மாடோ கைப்பால் தான்.
கண்ணு கைப்பால் தான் எல்லாமே.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
சென்னை நம்ம தெரியாது.
தெரியாது. இது ஃபைனல் எவ்வளவு ஓடலாம்?
ஆமா. ஆ வந்தா ஒரு 30 34 விட்டுடலாம்.
ஃபைனல் எவ்வளவு ஓடலாம்? 30 நாள்லாம் விட்டுலாம். லாஸ்ட் மாடு இது கொஞ்சம் நாட்டு மாடு கிராஸ்ல எல்லாம் வருதுன்னா.
ஆமா ஆமா.
இது மாடி நல்லா இருக்க. இது கறவை எவ்வளவு வரும்?
2 தடவை 8 இருக்கு.
8 வரும். ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
33 ரூபா சொன்னா அஞ்சு கட்டை கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கரெக்டா கொடுத்துடலாம்.
ஆமா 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 ஆமா.
இந்த மாடு ஃபுல்லா உங்க மாடு தான். எல்லா மாடும் உங்க மாடு தான். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம கறிவலம்.
கரிவலம். இன்னைக்கு சோகமா நிக்கல, இப்ப ஆளு கலகலன்னு நிப்பிய.
ஆமா ஆமா. இன்னைக்கு இன்னைக்கு வசம் இல்லையே.
சோகமாயி போச்சுன்னா வியாபாரமே சரியில்லை.
ஆ.
சரி சரி.
அண்ணே காளை.
சூப்பர் காளை. நம்மனு ஒரு அருமையான காளை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
ஒரு வெள்ளை பால் நிறத்தோட ஒண்ணு கருப்பு அப்படிதானே?
ஆமா.
காளை பல்லு எப்படி என்ன யாதுன?
பல்லு சேர்த்த மாட்டாமனே.
பல்லு சேர்ந்த மாடுதான் அப்படிதானே?
ஆமா, நாட்டு மாடு.
சுத்தமான நாடு, சுத்தமான நாடு.
ஆமா,
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது குறும்பூர் போகுதுண்ணே.
சரி, என்ன தேவைங்க?
இது மராட்டிக்கு இருக்கு.
மராட்டி கேக்குறேன்.
ஆமா, இப்ப ரெண்டாம் மூணு நடுதுண்ணே.
விவசாயம் தான் முடிஞ்சிட்ட வேலை. ஓ, ரெண்டாம் மூணு நடக்கு மராட்டி கேக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. கரெக்டா எத்தனை மாசம் வச்சிருப்பீங்க கையில?
ஆமா, மராட்டி கேட்க. இது ஒண்ணு ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாசம் இருக்கும். அது கூட மாடை கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவேன்.
இது புதுசா வாங்கிட்டு போறோம், நம்ம கைக்கு வருமா வராதா?
வந்துடும். நல்லா அடிக்க மாட்டோம்ல.
வந்துரும். எது ரைட்டு எது லெஃப்ட் கேட்டீங்களா கேட்கலையா?
கேட்டாச்சு.
எது ரைட்டு?
காரி மாடு தான் வளர்த்தேன்.
ஆ, காரி மாடு தான் வளர்த்து.
காரி மாடு தான் வளர்த்தேன்.
இது எது ரைட்டு எது லெஃப்ட்?
அதான் லெஃப்ட் ரைட்டு.
ரைட் அப்படிதானே?
ம், இது 80 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
என்ன விலை சொன்னாவ? 80 ரூபா. எவ்வளவு சொன்னாவ விலை?
விலை அவன் 1 லட்ச ரூபா சொன்னான்.
1 லட்ச ரூபா சொன்னாங்கன்னா மாடு ஜம்முன்னு இருக்கலாம். அவங்க சொல்ல தானே செய்வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல மாடு நல்ல விலை இருக்க தானே செய்யும். கரெக்டா ஃபர்ஸ்ட் கால் எவ்வளவு கேட்டியா? நீங்க எவ்வளவு மதிச்சிய?
இப்ப 75 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
75. எவ்வளவு ஃபர்ஸ்ட் கால் கேட்டிய?
70 ரூபாய் கேட்டான்.
70 ரூபாய் கேட்டியா? ஒரு 5000 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நல்ல குணம்ண்ணே.
சரி, குணமா நல்லா இருக்கா? நல்ல குணம்.
சொல்லுங்க.
கண்ணு மாடு, கண்ணு காளைங்கன்னு புழுக்குனே.
கண்ணு மாடு. ஆமா, காலங்கண்ணு.
மாடு கொஞ்சம் நாட்லயும் கிராஸ், கொஞ்சம் கச்சப் கிராஸ்.
கச்சா புராசு.
மாடு எத்தனை இது மாடா இருக்கும்?
மாடு 2000 மாடு.
2000 மாடு. மாட்டை பால் எவ்வளவு இருக்கு?
ஆமா.
என்ன அது?
2 வேளை 7 லிட்டர் இருக்கும். 6 லிட்டர் தப்பு இருக்காது.
6 லிட்டர் தப்பு இருக்காது.
ஆமா, கறக்கும்.
ஆனா ஒரு 5 வரை கறக்கும். 6 நம்ம சொல்ல முடியாது, கரெக்டா 5 கறக்கும்.
அதான் 7 சொன்னாங்க என்கிட்ட வீட்டுக்காரங்க.
சரி, ஆனா 6 கறக்கும்.
நானும் அதே 7 சொன்னேன். ஆனா 6 கறக்கும்.
6 கண்டிப்பா கறக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா, 6 கறக்கும். 6 கறக்கடை இவ்வளவு பை வைக்காதுல்ல.
சரி, வைக்காது. என்ன விலை சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
நான் 30 ரூபா சொன்னேன், 27 ரூபா சொன்னேன்.
27 ரூபா சொன்னீங்க. கடைசியில எவ்வளவு தான் கொடுத்துருக்கீங்க?
ஆமா, 25 ரூபான்னு 25 ரூபான்னு கொடுத்துருக்கு.
25 ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. எந்த ஊர் போகுது?
இது கூட்டுருவாங்க தூத்துக்குடி.
தூத்துக்குடி போகுதுண்ணே.
ஆமா, அருமையா வாங்கிக்கலாம்.
சரி, மாடு வந்து வாங்கிக்கலாம்.
பிளாக் அப்படிதானே?
பிளாக்கு.
ஒரு இடத்துல கருப்பு வெள்ளை இல்லையானே?
வெள்ளை இல்லை.
எத்தனை இது மாடோ? கைப்பால் மாடோ?
மாடு 4 லிட்டர் இருக்கும்.
4 ஈத்து இருக்கும்.
ஆமா, மாடி நல்லா இருக்கு.
மடி மடி நல்லாதான் இருக்கு. பால் எவ்வளவு வரும் என்ன அது?
பால் 12 லிட்டர் சொன்னாங்கண்ணே.
12 லிட்டர் சொன்னாங்க.
11 லிட்டர் மோசம் இருக்காது.
11க்கு மோசம் இருக்காது.
ஆமா, 48 ரூபா சொன்னேன்.
விலையில எப்படி இருக்கு என்ன அது?
8 சொன்னேன்.
48 ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனல் விடுவியா?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கிடும்.
வந்தா குறைச்சு விடு. எத்தனை மாடு கொண்டு வந்திய?
மாடு 7 கொண்டு வந்தேன்.
7 கொண்டு வந்து. இப்ப எத்தனை இருக்கு?
இது ஒண்ணுதான் நிக்கி.
ஒண்ணு.
சம்சாரி நானு.
நீங்க சம்சாரியா?
ஆமா, எங்க மாடு தான்.
உங்க மாடு தானோ? எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு பாளையங்கோட்டை பக்கத்துல.
பாளையங்கோட்டை பக்கத்துல. சரி, மாடு பால் எவ்வளவு இருக்கு என்ன அதியா?
பால் 5 நாள் 9 இருக்கு.
9 இருக்கா? ஒரு 7க்கு தப்பு இருக்காது.
ஆமா,
எவ்வளவு விலை சொல்லி என்ன அதியா?
வேலை 27.
27 ரூபா சொல்லி. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
ஆ, ஒரு 26னா கொடுக்கும்.
ஃபைனல் எவ்வளவு கொடுப்பிய? 26. எது வரை கேட்காங்கய்யா?
இது 25 வரைக்கும் கேட்காங்க.
25 வரை கேட்காங்க. 1000.
ஆ, இது கல்யாணம்
எந்த இருந்து வரீங்க? கலியா ஊர்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு மாடு.
2 மாடு. ரெண்டுமே கண்ணு மாடோ?
ஆமா, ரெண்டு கண் மாடு.
கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க. இந்த மாடை பத்தி சொல்லுங்க, இது என்ன கண்ணுண்ணே?
இது வந்து பொட்டக்கண்ணு.
பெட்டை கண்ணு. மாடு எத்தனை இது மாடா இருக்கும்?
இது வந்து 3000 மாடுண்ணே.
3000 மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே?
பால் வந்து காலையில 3, சாயந்தரம் 2.5 சொல்லிருக்கோம், 5 சொல்லி.
2 ரூபா சொல்லியிருக்காவ. மொத்தம் வந்து 5.5 லிட்டர் பால் சொல்லியிருக்காவ.
ஆமா,
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும் என்ன அதுனே?
எங்க கணப்பு 5 5.5 கறக்கலாம்.
5.5 கண்டிப்பா கறக்கணும்.
கறக்கும்.
ஆனா நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ் கிராஸ் செட்டான மாடு.
கிராஸ் கிராஸ் மாடு.
என்ன ரேட் சொன்னா என்ன முடிச்சிட்டீங்க?
ஏன்னா இது வந்து 22.
22.
ஆமா, பரவாயில்ல.
பரவாயில்லையா? அப்படி கறந்துடலாம் பால் கறந்துடலானே.
ஆமா, பால் கறந்துடலாம்.
சரி ஓகே. ஆனா மாடு இல்ல, நாட்டு மாடு இது ஒண்ணும் நோய் நொடி வராது, அது பாட்டா இருக்கணும், பிரச்சனை இருக்காது.
நோய் நொடி அது எருப்பு சத்து அதிகமா இருக்குங்க.
இது ஜெர்சி மாடை பார்த்து வாங்கிருக்கீல?
ஆமா, இது தெரிஞ்சுங்க. ஆமா ஆமா, இது காளாங்கண்ணு.
ஜெர்சில கிராஸ். இது என்ன கண்ணுண்ணே? காலங்கண்ணு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிருக்காவனே?
இது பால் வந்து காலையில ஒரு 5 சொல்லியிருக்காப்ல, சாயந்தரம் ஒரு 3.
காலைல 5, சாயங்காலம் எவ்வளோ? 3 இருக்குன்னு சொல்லியிருக்காவ. 8 8 லிட்டர் சொல்லியிருக்காவ.
ஆமா ஆமா, தப்பு வராது.
ஆனா ஒரு 6 7 தப்பு வராது அப்படிதானே? ஆனா மாடு நல்ல மாடு, காம்பளம் நல்லா இடைவெளி நல்லா இருக்கணே.
நல்லா இடைவெளி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இடைவெளி இருந்தாதான் கறக்க நல்லா, கறக்க வைக்க நல்லா இருக்குண்ணே.
ஆமா ஆமா,
தூரி பார்த்தீங்களா அப்படி?
ஆமா, எல்லாம் தூரம் நல்லா இருக்குண்ணே.
குணம்லாம் எப்படி இருக்கு?
போனா அருமையான குணம்ண்ணே.
இது எவ்வளவு வாங்கிருக்கிய?
இது வந்து 29.
29. விலை பரவாயில்லையே அப்படிண்ணே.
எல்லாம் பரவாயில்ல.
ரெண்டு மாடை நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
இது இது இன்னொரு, இது ஒரு தலை தானே. இது இன்னொரு தலை திங்களை, இது இன்னொரு 5 6 6 வருஷம் 7 வருஷம் வச்சுக்கலாம்.
தலை 6 ஈத்து வச்சுக்கலாம் அப்படிதானே?
6 ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ரோகமா நிக்கல ஆளு என்ன தெரியலையே, நிக்கலையோ.
நிக்கலையே.
எத்தனை மாடு கொண்டு வந்திய?
3 ஒண்ணுதான் நிக்குது.
3 மாடு. இப்ப எத்தனை மாடு நிக்கு? ஒண்ணுதான் நிக்கு. கண்ணு மாடு தான் உங்களுக்கு.
ஆமா,
காலக்கண்ணு மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்கனாலும் நல்ல மாடு.
மாடு 3000 மாடு.
3000 மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் ரெண்டு வேளையும் சேர்ந்து 9 லிட்டர் பால் இருக்கு.
9 லிட்டர் பால். ஒரு 6க்கு தப்பு இருக்காது, 9க்கு தப்பு இருக்கு.
9க்குமே தப்பு இருக்காது, கேரண்டி கொடுக்கும்.
கேரண்டி கொடுத்துடலாம். விலையில எப்படி சொல்லி என்ன அது?
எல்லாம் 34 ரூபா சொல்றேன்.
34 ரூபா சொல்லி எது வரை கேட்காங்க என்ன அதியா?
27 ரூபாய்க்கு கேட்காங்க.
27 ரூபா கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
30னா விட்டுருவோம்.
30னா விட்டுருவிய. சரி, ஆனா நல்ல மாடுண்ணே. நல்ல ஒரு ஹச்சப் கிராஸான மாடு.
ஆமா, பால் மண்ணை 13 லிட்டர் இருக்குன்னு இருக்காரு.
மாடு சென மாடோ? பால் மாடு. கைப்பால் மாடு தானோ? 13 லிட்டருக்கு சொல்லிருக்கா. கைப்பால் மாடு 13 இருக்குமா?
ஆமா, 13 இருக்குங்காரு.
இருக்குன்னு சொல்ல ஒரு 10க்கு தப்புறது. 5 5 கண்டிப்பா கரெக்ட்.
6 7 நாங்க 5 5 கணக்கு போட்டிருக்கோம்.
6 7 சொல்லியிருக்காவனா. 5 5 10 லிட்டர் கரெக்டா இருக்கும் அப்படிதானே?
ஆமா,
விலையில எவ்வளவு சொன்னா என்ன அதுனே?
அவர் 45 ரூபா சொன்னாங்க.
45,000 சொன்னாங்கன்னா எவ்வளவு குறைச்சு முடிச்சு வாங்கிட்டு போறியா?
நாங்க 35ன்னு வாங்கியிருக்கோம்.
35ன்னு வாங்கிட்டு போறியா? ஹச்சப்பானாலே கொஞ்சம் இழைக்கும் அப்படி இப்படின்னு.
கொஞ்சம் இழப்பு இருக்கு, அதுக்கு பயந்து தான் ஃபர்ஸ்ட் வேண்டாம்னோம்.
ஆ சரி,
ரெண்டாவது கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கு மாடு.
நல்ல மாடு, நல்ல மாடு. கறவை இருக்கும் அப்படிதானே?
நல்ல அவர் அவர் பண்ணையில இருந்து மடிக்கிட்டு நல்லா இருக்கு.
இளஞ்சனாருக்கு வாய்ப்பு இருக்கானே? இருக்கு அப்படிதானே? மடி செட்லாம் நல்லா இருக்குண்ணே.
இல்லை அடிச்சு பார்த்து நல்லா இருக்கு.
மடியெல்லாம் நல்லா ரோஸ் மடியோட இருக்கு. காம்பேடு எல்லாம் சுழிப்பாடு எல்லாம் பாத்துட்டீங்கன்னா காம்பு தூரிலாம் எப்படி இருக்குண்ணே?
துளிப்பாடு எல்லாமே நல்லா இருக்கு மாடு. ஆமா, எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நம்ம ஏரியால 1 லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
அங்க 33 ரூபா.
33 ரூபா. நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களா? நீங்க தரகரா?
நம்ம தரகர் தான்.
தரகர் தான். மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
சரி, மேலப்பாளையம் சந்தையில எப்போதுமே எருவு மாடு ரொம்ப கம்மியா வரும். இன்னைக்கு வந்து 2 ஜோடி கொண்டு வந்திருக்கீங்கன்னா கண்ணு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, கண்மாடு.
இந்த மாடை பத்தி சொல்லுங்கண்ணா, என்ன கண்ணுண்ணே இது?
கொட்டக்கண்ணு.
பெட்டை கண்ணு. மாடு எத்தனை இது மாடா இருக்கும்ண்ணே?
3000.
3000 மாடு. பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
அவர் 6 லிட்டர் இருக்கும்.
என்னண்ணா 6 லிட்டர் இருக்குமா?
6 லிட்டர் இருக்கும்.
3 3 இருக்கும். விலையில எவ்வளவு சொல்லுது? என்ன அதுனே 45 ரூபா சொல்லுது.
45 ரூபா தரும்.
எவ்வளவுனா ஃபைனலா உடுப்பினே?
40 ரூபா கொடுத்துருவோம்.
40 ரூபா கொடுப்பேன். நீ சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
நீ வியாபாரி. எந்த ஊர் வியாபாரிண்ணே?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி வியாபாரி. அந்த மாடு பத்தி சொல்லுங்க. அந்த மாடு பத்தி சொல்லுங்க.
அது 35 ரூபா சொன்னேன்.
35 ரூபா சொல்லி. அதுல கறவை எவ்வளவு இருக்குண்ணே?
ஏன்னா 4 லிட்டர் இருக்கும்.
4 லிட்டர். ஒரு கண்ணு என்ன கண்ணுண்ணே? ஏ கண்ணு என்ன கண்ணு?
ஆ சொல்லுங்கண்ணே.
நல்ல ஒரு காளை.
ஆமா.
சிங்கிள் காளை போலுக்குண்ணா இது?
ஆமா, விரட்டுற காளை.
ஓ, விரட்டுது காளைண்ணே.
ஆமா.
இந்த மஞ்சு விரட்டு காளையா?
மஞ்சு விரட்டண்ணே, பந்தயத்துக்கு.
ஓ, பந்தய காளை இது. ஓ, ரேஸ் காளை.
ஆ, ரேஸ் காளை.
ரேஸ் காளை. மாடு பார்த்தாலே தெரியுதானே, ஜம்முன்னு இருக்க. முழியே சரியில்லையே, முட்டி விடுமோ?
ம், நல்லா ஓடும்.
நல்லா ஓடும். முட்டைலாம் ஒண்ணும் செய்யாது அப்படிதான்.
முட்டைலாம் செய்யாது, முட்டை வைக்கலாம், அதெல்லாம் செய்யாது.
பல்லு எப்படி என்ன அது பிரதர்?
பல்லு சேர்ந்துட்டேன்.
பல்லு சேர்ந்துட்டு என்ன மாடு வாங்கிட்டு போறல இல்ல என்ன அது?
ஆமா. மாடு ஒரு ஆள் கேட்டுச்சுன்னு வீட்டுல இருந்து ஏறிட்டு வந்தோம்.
ஆ சரி,
அவன் குட்டையா இருக்குன்ட்டு விட்டு போயிட்டாங்க.
குட்டையா இருக்குன்னு விட்டு போயிட்டாங்க.
ஆமா, ரிட்டர்ன் வீட்டுக்கு ஏற்றி போகிறோம்.
ரிட்டர்ன் ஏத்திட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னீங்க?
70 சொன்னோம்.
70 ரூபா சொன்னீங்க.
ஆமா.
இந்த ஒரு மாடு எவ்வளவு ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ம், எதனா அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ சரி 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 சரி. ஃபைனலா எவ்வளவு கொடுக்கலாம்? ஹச்சப் மாடு, நல்ல கொம்பு இல்லாத மாடை பார்த்து நல்ல தெளிவான மாடை பார்த்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, கைப்பால் தான்.
மாடு கைப்பால் மாடு தானோ? கைப்பால் மாடு தான். மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
மாடு 2000 மாடு இருக்கும்.
மாடு 2000 மாடா இருக்கும்.
ஆமா,
சரி ஓகே. பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவையா மாட்டுல?
பால் 4 நாள் இருக்குன்னு இருக்காங்க.
4 நாள் இருக்குன்னு இருக்காவ. மடியே காணலையே. கறவை எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு? எவ்வளவு கறவை இருக்கும்?
நம்ம கணக்கு என்ன 2 தான் வரும். வேற
2 தான் வரும். 2 2 ஒரு 4 லிட்டர் பால் வரும்.
அவ்வளோ அவ்வளோ.
விலையில எவ்வளவு சொன்னாலும் என்ன யாதுங்கய்யா?
வள 35,000 சொன்னாரு, 33 ரூபா.
33 ரூபா.
ஆமா,
இல்ல இந்த மாடு 33 ரூபா நம்ம முதல் போட்ட நமக்கு லாபம் இருக்குமா இருக்காதா?
இருக்கும், பார்த்தா லாபம் தான்.
பார்த்தா லாபம் தானே. ஆனா மாடு நல்ல பீடு மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா, செனை பிடிச்சா
இது நிற சனியா இருந்தா இது எவ்வளவு விலையா வரும்?
அதுவும் 50 60 ரூபா 70 ரூபாய்க்கு போகும்.
60 ரூபா 70 ரூபா வரும் அப்படிதானே?
ஓ,
நீ பாதி ரேட்ல நம்ம வாங்கிட்டு போறோம்.
பாதி ரேட்டு வழக்க பொறுத்து இருக்கு.
வழக்கத்தை பொறுத்து இருக்கு. மாடு செனையா எப்படி என்ன அது இளஞ்சனே?
தெரியல, செனை பிடிச்சா லோகம், செனை பிடிச்சா லோகம்.
எந்துல இருந்து வாரீங்க?
35, 50 நகர்.
அம்பல நகர்ல இருந்து வாரீங்க. எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
இது ஒண்ணு வாங்கியிருக்கோம்.
இந்த ஒரு மாடு மோட்டி டைப்பான மாடு, கொம்பு இல்லாத மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா. ஆ ஆ
சரி, மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
மாடு இது 3000.
3000 மாடா இருக்கும். கைப்பால் மாடு தானோ?
ஆ, கை
கைப்பால் மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவியா?
பால் 4 4 8.
8 லிட்டர் சொல்லியிருக்காவ. ஆனா ஒரு 6 தான் இருக்கும். மடியே எந்த அளவு இல்ல அப்படிதானே?
ஆ, தெரியுது, அது பார்த்தாலும் தெரியுது. என்ன
6 லிட்டர் பால் கண்டிப்பா இருக்கும். சரி ஓகே. எதனால மோடி டைப் மாடு வாங்குனீங்க? என்ன காரணம்?
ஒரு புதுசா ஒரு ரகம் இறக்கும் தான்.
ஓ, புதுசா வீட்டுல கொம்பு மாடா வச்சிருக்கிய, மோடி டைப் மாடு எப்படி கறக்குன்னு பாப்போம் அப்படின்னு வாங்கியிருக்கேன்.
ஆ,
கருப்புல கொஞ்சம் இலக்குன்னு சொல்லுவாங்க, இது வாங்கிருக்கல?
இது அதெல்லாம் இழைக்கல, நாங்கள் வெயில நிக்கிப்போம்.
இலைக்கல. வேல எனக்கு ஒரு பிட்டு இழப்பு இல்லைண்ணே.
ஆமா, விலை அவங்க 50 சொல்லி கடைசியில் 35 வாங்கி.
விலை எவ்வளவு சொன்னாவ? 35. பரவாயில்லையே. ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டியே நீங்க?
கேட்டது 28 கேட்டோம்.
28 அடிக்க வந்திருப்பாங்களே, ஏத்திருப்பாங்களே.
அடிக்க நாங்க துட்டு கொடுத்தானே வந்தோம்.
இல்ல பாதிக்கு பாதி கேட்டேன்னா எப்படி கேப்ப சொல்லுவாவ?
அதுக்கு மேலன்னா வேண்டான்ட்டான். பிறகு அவங்க விற்கல தந்துட்டாங்க.
தந்துட்டாங்க, 35,000 தந்துட்டாங்க. செனருக்கு வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்களா? எப்படி?
ஏன்னா 3 மாசம் இருக்குன்றாங்க. அது உங்க யோகம்.
யோகம் தான், யோகம். சரி சரி. ஐயா தான் வாங்கியிருக்காவளோ?
இந்த ஐயா தான் இருக்கோம்.
ஐயா தான் வாங்கியிருக்காவ. சரி சரி சரி.
வைத்திரிங்கபுரம்.
கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, கொட்டை கண்ணு விட்டு மாடு.
கண்ணு பெட்டை கண்ணு மாடு.
ஆமா
மாடு கொஞ்சம் நாட்டுல கிராஸ், ஜெர்சி கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்குன்னா மாட்டுல? காம்பு நல்லா நீளமா இருக்க.
பால் 7 லிட்டர் பால் இருக்குடா. 4 3 7 லிட்டர் இருக்கு.
எவ்வளவு பால் இருக்கும் ஒரு நேரத்துக்கா? ரெண்டு நேரம் சேர்த்தா 3.5 லிட்டர் ஒரு நேரத்துக்கு இருக்கும் அப்படிதானே?
ரெண்டு நேரம் சேர்த்து. ஆமா.
சரி, விலையில எப்படி சொல்ல என்ன யாது?
விலை 25,000 சொல்லிச்சு.
25,000 ரூபாய் சொல்லுதிய.
ஆமா, 20,000 கேள்வி இருக்கு.
எது வரை கேட்காங்க என்ன யாதுனே? 20,000 கேள்வி இருக்கு.
ம்.
காம்புலாம் கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணு ஏறி இறங்கிருக்க.
ஆ, காம்புலனா எந்த தப்பும் கிடையாது.
ஆனா ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? எந்த தப்பு இல்ல. தூரிலாம் நல்லா இருக்கா?
மாடு நல்ல மாடு, சூப்பரா இருக்குடா.
தூரிலாம் அருமையா இருக்கு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ம்.
விலை எவ்வளவு சொல்லுதியா?
25,000 சொல்லுது.
25,000 சொல்ல. எவ்வளவு ஃபைனல் அப்படியே எது வரை கேட்காங்க?
20 வரை காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா மேல இன்னொரு 1000 ரூபா வந்தா விட்டுட்டு போயிடலாம்.
1000 வந்தா விட்டுட்டு போயிடலாம் அப்படிதானே? நீங்க 3000 மாடாகுன்னா மாடு கொஞ்சம் உடசலா இருக்கு.
மூணாநீத்து மாடுண்ணே. ஆமா, கண்டு போட்ட கண்டுண்ணே.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு பெட்டை கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணே?
பால் 1.5 வருண்ணே.
1.5 வரும் அப்படிதானே?
ஆமா ஆமாண்ணே, கை வளர்ப்புல இருந்த மாடு தான்.
இது கைவளப்புல இருந்த மாடு போலுக்குண்ணே. ஆனா மடியே இல்லையே மாட்டுல. அவ்வளவு இருக்குமா? 1 லிட்டர் வரும் அப்படிதானே?
இனி போய் நம்ம வளர்த்தா தானே பால் இருக்கும்.
வளர்த்தா இருக்கு அப்படிதானே? 1 லிட்டர் கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
ஆமாண்ணே, 1 லிட்டர் கண்டிப்பா வரும்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20,000 சொன்னாங்க, 15,000 வாங்கியிருக்கேன்.
15,000 வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
சிவகாசி ஓதுனே.
சிவகாசி போகுது.
சிவகாசி.
நாட்டு மாடு பால் குடிக்கணும் என்னத்தை தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, அதுக்காண்டி தான் வாங்கியிருக்கோண்ணே.
அதுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே ஓகே. வீட்டுல